ஐயா பேயில போகல, இல்ல காலையிலே ஒரு பேய் எடுக்கு.
இல்லை கேளுங்க, இம்மைய ஆட்ட ஆரம்பம்.
தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ
உங்களுக்கு குண்டில தேஞ்சி போயிடாமல சொல்லிட்டேன் கேளு, குண்டிக்கு மட்டும் தேஞ்சி போயிடாம.
யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ வளரும் பிறையே தேயாது இனியோ அழுதா தாங்காது. தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ
யாரடிச்சாரோ. gp muthu அண்ணி பாட்டு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சொல்லு பாப்போம்.
என்ன ஓவியமேரா இருக்கு, ஓவியமேரா காலுதே பையில.
ஒரு பேயில போவான், ஏன் பேயில போவான், ஒரே மண்டை கிறுக்க முடியாது. பார்த்த உடனே உன் இதை அப்படி புடிச்சி கசக்கி புழிஞ்சி அப்படி சாரா சொட்டு சொட்டு சொட்டுன்னு வழிந்த மாதிரி ஆக்கிடணும்னு என்ன வருது எனக்கு?
இது போன்ற வீடியோக்கள் பார்ப்பதற்கு இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் சிம்பிளை பிரஸ் பண்ணிட்டு போங்க. அப்பதான் அடுத்து என்ன வீடியோ போட போறோம் நீங்க உடன் பார்க்கலாம். ஓகே, thank you, bye bye நண்பர்களே.
இந்த வீடியோவை பார்ப்பதற்கு நன்றி. Please like, share, comment, please மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.